திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று, அதிகாரம் இகல். இது பகவத்கீதையில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு நிகழ்வு. வடமதுரையை அடுத்த ஒரு பெரிய வனம். அவ்வனத்தினை சாம்பவந்தன் என்கின்ற தெய்வத்தன்மை வாய்ந்த வீரன் ஆண்டு வந்தார். இவர் கரடி முகமும் மனித வடிவமும் உள்ளவர். ஒரு நாள் அக்காட்டிற்குள்ளே பிரசேனன் என்கின்ற மன்னர் வேட்டைக்கு வந்தார். அவரிடம் ஒரு தெய்வீக அணிகலன் இருந்தது. அவர் ஒரு சிங்கத்திடன் அடிபட்டு இறந்து போக அச்சிங்கத்தினை கொன்று அத்தெய்வீக அணிகலனை சாம்பவந்தன் வைத்திருந்தார். ஆனால் அந்த அணிகலனை பகவான் கிருஷ்ணர்தான் அபகரித்துக் கொண்டார் என்று உலகம் பேச, அச்சமந்தகம் என்ற தெய்வீக அணிகலனை அணிந்திருந்த பிரசேனனை தேடி தனது படை வீரர்களுடன் வேடர் வேடத்திலே கிருஷ்ணர் அந்த காட்டிற்கு வந்தார். அக்காட்டிலே நிறைய வேடர்கள் திருட்டுத்தனமாக நிறைய விலங்குகளை வேட்டையாடுவதால் வேடர்களை கண்டாலே சாம்பவந்தனுக்கு பிடிப்பதில்லை. அதனால் வேடர் வேடத்திலே வந்த பகவான் கிருஷ்ணர் என அறியாது அவரையும் ஒரு வேடர் என நினைத்து அவர் மீது கோபம் கொண்டு எதிர்த்து நின்று போரிட்டார். போர் இருபத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நடந்தது. ஒவ்வொரு நாளிலும் கிருஷ்ணர் மீது கோபம் கூடிக்கொண்டே வந்தது. ஆனால் முடிவில் தன்னுடன் போரிடுவது பகவான் கிருஷ்ணர் என்பதை அறிந்தபின் தனது மனதில் இருந்த மாறுபட்ட கருத்தை விடுத்தார். தன்னிடம் இருந்த சமந்தகம் என்ற மணியை கொடுத்து அவரது மகளாகிய சாம்பவதியையும் அவருக்கு மனம் புரிந்து வைத்தார் சாம்பவந்தன். சாம்பவந்தன் தீய எண்ணத்தோடும் கோபத்தோடும் தொடர்ந்து இருந்திருந்தால் பகவான் கிருஷ்ணரால் அழிந்திருப்பார். ஆனால் மனவேறுபாட்டினை கலைந்தபோது பகவான் கிருஷ்ணருக்கே மாமன் என்ற புகழை பெற்றார். பிறர் மீது தீய எண்ணம் கொள்வது ஒரு நோய். அந்நோயை யாரொருவர் நீக்குகிறார்களோ அவர்கள் அழிவில்லாத குற்றமற்ற புகழினை அடைவார்கள் என்பதை இகலென்னும் எவ்வ நோய் நீக்கின் தவலில்லா தாவில் விளக்கம் தரும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். மனம் இருண்டால் அழிவு, மனம் திறந்தால் வெற்றி.